அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். பதின்பருவப்பெண்கள் எதிர்கொள்ளும் மனம் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்வும். இது அவள் விகடன் இணைப்பில் கூட நீங்கள் படிக்கலாம். பெண்கள் டீனேஜர் பருவத்தை சிக்கலின்றி கடக்க அவசியம் செய்ய வேண்டியவைன்னு எழுதி அவங்க அந்த தலைப்பில் கொடுத்துருக்காங்க. அதை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்று கூறப்படும் பருவங்களில் மங்கையும் மடந்தையும் பதின்பருவத்துக்குரியது. எது நல்லது எது கெட்டது என்று முழுமையாக உணர முடியாத ரெண்டுங்கட்டான் பருவம். ஆனாலும் தனக்கு எல்லாம் தெரியும் என நினைத்து கொள்ளும் பதின்பருவ பெண் ஒரு பிரச்சனை என்றால் அம்மாவிடம்தான் தஞ்சம் புகுவார். பொதுவாக டீனேஜர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் அவற்றிற்கான தீர்வையும் பார்ப்போம். பதின் பருவத்தில்தான் அதிகமாக வளர்சிதை மாற்றம் ஏற்படுது. உடல் வளர்ச்சி போல மூளை வளர்ச்சியும் இந்த பருவத்தில்தான் அதிகம். அதற்காக பெண்கள் கார்போஹைட்ரேட், புரதம், விட்டமின், மினரல், நல்ல கொழுப்பு, இரும்பு சத்து, கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மீல் பிளானிங் முக்கியம். முதன் முதலே தனது உருவ தோற்றம், அந்த ஹெல்த் கான்ஷியஸ் அதிகம் இருக்கும். பரு, மறு, தலையில் முடி உதிர்தல், முகத்தில் கை கால்களில் அதிகம் ரோமம் வளர்தல் அவங்களுக்கு கவலையை உண்டாக்கும். தங்கள் உடை தோற்றம் பற்றி அதிக கவலை இருக்கும். ஹீல்ஸ் அணிதல், டாட்டு குத்தி கொள்ளுதல், உடலில் துளையிட்டு வளையங்கள் அணிந்து கொள்ளுதல்னு அவங்க விருப்பங்கள் வேறாக இருக்கும். கட்டாயப்படுத்தாமல் ஓரளவு பிடிச்சதை செய்ய விடுங்க. சரியான வழிகாட்டுதல் முக்கியம். உடலை பற்றிய கவலை இருக்கும். ஒல்லியாக இருக்கணும்னு நினைக்கும் பெண்கள் அநேகம். அதுக்காக சாப்பிடாம கூட கொலைப்பட்டினி கிடப்பாங்க. இதை அனரெக்சியா நெர்வோசான்னு சொல்லுவாங்க. சிலர் தைராய்டு போன்ற ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால நிறைய சாப்பிட்டு ஒபீஸ் ஆகிட்டே போவாங்க. இதுக்கு புலிமியா நெர்வோசான்னு பேர். இதுக்கு ஒரே வழி ஈட் அண்ட் பேர்ன் தான். நல்லா சாப்பிடணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், அந்த ஃபேட்டை கரைக்கணும். கல்வி கற்பதில் சிரமம், பரீட்சை, கேரியர், நட்பு, காதல் போன்றவை தொடர்பான பயங்களும் அழுத்தங்களும் இந்த வயதில் இருக்கும். இதனால் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிப்ரெஷன், தூக்கமின்மை அதில் அவதிப்படுவாங்க. இவங்களுக்கு சுவாச பயிற்சி, ரிலாக்ஸிங் டெக்னிக்கை கற்பிக்கணும். கூட நட்பு ஏற்பட்டால் செல்ஃபோன் அடிக்ட் ஆகிறது, அதிகமாக இணையத்தில் இருப்பது, ஆல்கஹால் அருந்துவது, பப்பு, கிளப்பு, போதைப்பொருள் உபயோகம், டேட்டு, ரேப்புன்னு திசை மாற வாய்ப்பு இருக்குது. டேட் ரேப்புன்னு. அப்போது நல்ல நட்பை ஏற்படுத்தலாம், மேலும் ஊக்குவிக்கலாம். கண்காணிப்புகளும் கட்டுப்பாடும் அவசியம். Discuss everything. மாதவிடாய் வலி, அதிகமான உதிரப்போக்கு, அடிவயிற்றில் விட்டு விட்டு வலி, சீரற்ற மாதவிடாயின்னு அவதிப்படுவாங்க. அவங்க உடம்பை அவங்க அறிய செய்யுங்க. சுகாதாரம் பேண கற்றுக் கொடுங்க.
முறையான ஓய்வு, உடற்பயிற்சி, படியேறுதல், நடைப்பயிற்சி முக்கியம். யாராவது செக்ஷுவலாக மிஸ்யூஸ் செய்தாலோ டார்ச்சர் செய்தாலோ உடைஞ்சு போயிடுவாங்க. அதை எதிர்க்கவும் எதிர்கொள்ளவும் கற்பிக்கணும். கவுன்சிலிங்கும் செய்யலாம். நம்ம திறமை இருந்தும் பேச செயல்பட தயக்கம், திக்குவாய், உடல் குறைபாடு, பயம், ஒளிதல், கோபப்படுதல், தனிமையில் இருத்தல், கூட்டத்தை எதிர்கொள்வதை தவிர்த்தல், சீரற்ற உணர்வு கொள்ளுதல் இருக்கும். இது நடக்காது, இது எனக்கு செய்ய வராது, கஷ்டம் என்ற எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும். அவற்றை நீக்கி நேர்மறையாய் எதையும் அணுகச் சொல்ல வேண்டும். பயம், பிரச்சனைகளை தப்பிக்காமல் எதிர்கொள்ள கற்பிக்க வேண்டும். டார்மிட்ரி போன்றவற்றில் சேர்ந்து வசிக்கும் பதின் பருவத்தினர் அனைத்தையும் சீக்கிரம் கற்றுக்கொண்டு விடுகிறார்கள். கூடி வாழ்வதால் பணத்தை கையாள்வது, டிக்கெட் புக்கிங், தனியே பயணம் செய்வது, உணவு தயார் செய்வது, தன்னை கவனித்துக் கொள்வது, பரீட்சைக்கு தயார் செய்து கொள்வது, உறவு நட்புகளை பேணுவது என்பது குழு மனப்பான்மையால் சாத்தியமாகி விடுகிறது. நல்ல ஒப்பீட்டில் சுய மதிப்பீடும் அதிகமாகிறது. சோசியல் ஸ்டேட்டஸும் முக்கியம் என்று நினைப்பார்கள். அடுத்தவர் முன்னால் தான் ஒரு வளர்ந்த பெண்மணி போல நடந்து கொள்ள குடும்பத்தார் குழந்தையாக நடத்தினால் பிடிக்காது. அப்போதெல்லாம் பாசிட்டிவ் அப்ரோச் முக்கியம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படி நடந்துக்கணும் நம்மளும். அவங்கள பற்றி அதிகமாக வேறு இடத்துல ஏன் என்னை பற்றி பேசினேன்னுலாம் கேட்பாங்க. அவங்கள பற்றி பேசக்கூடாது. பாசிட்டிவாக சொல்கிறதுனா கூட நம்ம தனியாக இருக்கும்போது தான் சொல்லணும். பதின்பருவ சிந்தனைகளால் கவனத்தை ஒருமுகப்படுத்துவது கடினமாக இருக்கும். அப்போது கல்வி தவிர ஸ்போர்ட்ஸ், கேம்ஸ், ஹேண்ட்ஒர்க்ஸ், ஹாபீஸ் ஆகியவற்றில் ஈடுபடுத்தலாம். ஒரு கோல் மற்றும் ரோல் மாடல் உருவாக்கி அதை எட்டுவதை தனது குறிக்கோளாக கொள்ளலாம். அம்மா, அப்பா, ஃப்ரெண்டு போல் நேர்மறை அணுகுமுறையை செயல்படுத்தணும். அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு மாதிரி அணுகணும் அவங்கள. அன்பு, கவனம் செலுத்துதல், அவங்களுக்காகத்தான் தாங்கள் எந்நேரமும் செவி கொடுக்கவும் உதவி செவி அவங்க சொல்கிறத கேட்கறதுக்காக செவி கொடுக்கவும் உதவி செய்யவும் வழிகாட்டவும் தயாராக இருக்கும்னு புரிய வச்சா போதும். பதின்பருவ பெண்கள் எதிர்பார்ப்பதும் அதைத்தான். நன்றி.